நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் பல்வேறு இடங்களிலும் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. புதுச்சேரி நகரப் பகுதிகளில் அதிகபட்சமாக நூற்றி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருக்கிறது என்பதை போன்று நமக்கு தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாது காரைக்கால் பகுதிகளிலும் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. ஆக மொத்தத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தின் மாகாணங்களாக கருதப்படக்கூடிய புதுச்சேரி மற்றும் காரைக்கால் இந்த இரண்டு மாவட்டங்களிலேயுமே மழையானது பதிவாகி இருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். இரண்டும் ஒரே மாநிலம், ஒரே யூனியன் பிரதேசம்னு நம்ம சொன்னாலுமே இரண்டினுடைய நிலப்பரப்பும் வெவ்வேறாக தான் இருக்கிறது. ஒன்று கடலூருக்கு மிக நெருக்கத்தில் அதனுடைய அந்த ஜாகிரபிக்கல் பொசிஷன் என்பது வேறாக இருக்கிறது. அதே சமயம் காரைக்கால் டெல்டா மாவட்ட பகுதிகளுடன் ஒப்பிடும் வகையிலான அந்த நில அமைப்பை கொண்டது. அங்கும் மழையானது பதிவாக இருக்கிறது. நம்ம மயிலாடுதுறை மாவட்டம் வரைக்கும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நேற்றைய பிற்பகல் நேர காணொலியில் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். அதையும் கடந்து காரைக்கால் மற்றும் திருவாரூர் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் தரமான மழை பதிவாக இருக்கிறது என்பது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதில் மாற்றங்கள் எதுவும் கிடையாது. இன்றும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலும் இடியுடன் கூடிய மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. தற்சமயமே பார்த்தீங்கன்னா பரமக்குடி சுற்று வட்டார பகுதிகளில் எல்லாம் மழை மேகங்களை என்னால் பார்க்க முடியுது. நாயனார் கோயில் மற்றும் பரமக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் மிக பரவலாக வலுவான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்கள் யாராவது நாயனார் கோயில், பரமக்குடி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் மானாமதுரை, ராமநாதபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் வசித்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காம எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க. அதே போல் தேவக்கோட்டை மற்றும் திருவாடனை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் பரவலான மழை மேகங்கள் தான். சில இடங்களில் வலுவான உக்கிரமான மழை மேகங்களும் பதிவாகி கொண்டிருக்கிறது. திருப்புனவாசல் மற்றும் காளையர் கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரளாக காணப்படுகிறது என்பதும் சிறப்பு தான். அதே போல் ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் வத்திராயிருப்பு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் திரளாக பதிவாகி வருகிறது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமே ஆனால் ஒட்டஞ்சத்திரம் அருகில கூட மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. தாராபுரம், ஒட்டஞ்சத்திரம், பழனி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் வலுவான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. விரகனூர் மற்றும் தொண்டமாந்துறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், சேலம் மாவட்ட கிழக்கு பகுதி விரகனூர். இந்த தொண்டமாந்துறை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா பெரம்பலூர் மாவட்டத்துக்கு கொஞ்சம் வடக்கில் இருக்குது. ஸோ இவைகளுக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மழை மேகங்கள் திரளாக காணப்படுகிறது. நீங்கள் ஒருவேளை விரகனூர் மற்றும் தொண்டமாந்துறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் நூத்தாப்பூர் மாதிரியா வே வெண்பாவூர் மாதிரியான இடங்கள் எல்லாம் இருந்தீங்கன்னாக்கா உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் ஒட்டஞ்சத்திரம் அருகில் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த மழை மேகங்களும் சிறப்பு மிக்கது தான். அம்பிளிக்கை, அதே போல் களிமண்டையம் கள்ளிமண்டையம் சுற்று வட்டார பகுதிகள், மண்டவாடி சுற்று வட்டார பகுதிகள், ஸோ அங்கெல்லாம் கூட மழை மேகங்கள் இருக்குது. பொருளூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் பரவலாகவே மழை மேகங்கள் காணப்படுகிறது. ஸோ இது வந்து நிகழ் நேரத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள். பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயும் மழையானது பதிவாக தான் போகுது. அதில் மாற்றங்கள் எதுவும் கிடையாது. நேற்றுமே மழையானது பதிவாக இருக்கிறது. இவை போக கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்ட பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதுவரையில் மழை மேகங்களை அங்கே நம்மளால் பார்க்க முடியல. இனி வரக்கூடிய சில மணி நேரங்களில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் இருக்குது. நம்ம கொடைக்கானலுக்கு அருகில் கூட மழையானது பதிவாகலாம். கொடைக்கானல் பழனி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், திண்டுக்கல் மற்றும் பழனி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இப்பயே ஒட்டஞ்சத்திரம் அருகில் நம்மளால் இமேஜஸ், ரேடார் இமேஜஸ்லேயே ஸ்டாமை வந்து பார்க்க முடியுது. ஸோ அப்போ பார்த்துக்கோங்க. ஸோ திண்டுக்கல் மாவட்டத்தில் மழை மேகங்கள் பதிவாகி விட்டது. பதிவாக அதாவது நேற்றுமே பதிவானுச்சு. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவிற்கு மென்ஷன் பண்ணி சொல்கிற அளவுக்கு இப்போ இந்த பகுதிகள் கொஞ்சம் பெக்குலியரான பெக்குலியரான பகுதிகள். ஒட்டஞ்சத்திரம் அருகில் நம்ம பார்க்கும்போது தாராபுரம், ஒட்டஞ்சத்திரம் மற்றும் பழனி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளை நம்ம பார்க்கும்போது, கள்ளிமண்டையம் மாதிரியான பகுதிகளை நம்ம பார்க்கும்போது it is very typical location அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அங்கே ஸ்டார்ம்ஸ் வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. மேபி திண்டுக்கல் மாவட்டத்திலும் இன்று சில இடங்களில் வலுவான இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் நீங்கள் தான் சொல்லணும் உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை. இவை போக பார்த்தீங்கன்னாக்கா மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளில் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே நம்ம சில இடங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. கர்நாடக எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இப்படி நம்ம பொதுவாகவே சொல்லிடலாம். அது நீலகிரி மாவட்டமாக இருந்தாலும் கூட கர்நாடக எல்லைக்கு நெருக்கத்தில் இருந்துச்சுனாக்கா அதுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது இந்த பீரியடில். ஏன்னா கர்நாடக மாநில தெற்கு பகுதிகளுக்கு இது வந்து ரொம்ப பெர்ஃபெக்டான கண்டிஷன்ஸ். ஸோ பெங்களூர் மாநகர் மட்டும் அல்லாது மைசூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். நம்ம கேரளாவில் கூட அந்த வடக்கு பகுதிகள் இருக்கு இல்லையா, அந்த மைசூருக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் கூட பெனிஃபிட் வந்து அடையும். கோழிக்கோடுக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளை தான் நான் வந்து சொல்கிறேன். அதே போல் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மழை பதிவாக வாய்ப்புகளும் வாய்ப்புகளும் இருக்குது. பெங்களூரு மற்றும் கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையிலும் சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. சேலம் மாவட்ட வடக்கு பகுதிகள், ஏற்காடு மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், அதே போல் அரூர் மற்றும் ஆத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், துறையூர் மற்றும் ஆத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். இவை போக நாம் பார்த்தோமேயானால் புதுக்கோட்டை மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. சிவகங்கை மாவட்ட பகுதிகளில், விருதுநகர் மாவட்ட உட்பகுதிகளில் முந்தா நாள் நம்ம மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். முந்தா நாள் ரெக்கார்ட் ஆகலை. ஸோ நேற்றுமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இது இப்படி தான் ஒரு நாள் மிஸ் ஆகிட்டு பட் நெக்ஸ்ட் நாள் ஹிட் ஆகிட்டு. நேற்று வந்து விருதுநகர் மாவட்ட உட்பகுதிகளிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. இன்று நாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பட் அங்கே என்ன கண்டிஷனுங்கிறது நமக்கு வந்து தெரியல. அங்கே எப்படி இருக்குது, ஹை க்ளவுட்ஸாக இருக்கா, இல்லை வந்து உண்மையிலே ட்ரையான கண்டிஷன்ஸ் நிலவுதா, இல்லை ஹியூமிடிட்டி லெவல் அதிகமாக இருக்கா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கங்கே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தான் தெரியும். இன்னும் நம்ம எல்லா இடத்துலையும் கொண்டு போய் நம்ம வெதர் ஸ்டேஷன்ஸை செட் பண்ணல. நம்மகிட்ட இருந்த வெதர் ஸ்டேஷனோட டேட்டாவை கூட நம்மளால் ஆக்சஸ் பண்ண முடியாத அளவுக்கு தான் இன்றைக்கி வந்து அதிகாரமிக்கவர்கள் செய்து வைத்திருக்கிறார்கள். அது மக்களுக்கு பயன் வழங்க தானே இருக்குது. அது மக்களுக்கு தெரியாமல் இருக்கிறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? நீங்களே பார்த்துட்டு நீங்களே ஒழுங்காக சொல்ல மாட்டீங்கன்னா என்ன இருக்குது? சும்மா மேம்போக்கா இந்தந்த மாவட்டங்களில் மாதிரி காட்டுறதுனால கலர் அடித்து கொடுத்து அலர்ட் கொடுக்குறதுல என்ன இருக்குது? அந்த பகுதியில் ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி எப்படி இருக்குன்னாவது இதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்க முடிஞ்சது இல்லையா? அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனாவது இருக்கும் விருதுநகர் மாவட்டத்தில். அருப்புக்கோட்டை கேவிகேன்னு ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் விருதுநகர் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன்லாம் இருக்கும். ஸோ அங்கே இருக்கிற நிலவரம் தெரிஞ்சால் கூட நம்மளால் ஓரளவுக்கு வந்து சில தகவல்களை டீட்டெயில்டாக சொல்ல முடியும், கொஞ்சம் தைரியமாக சொல்ல முடியும். இப்போ ஹியூமிடிட்டி லெவலே அங்கே என்ன இருக்குங்கிறதே தெரில. வெதர் மாடல்ஸில் பார்த்து அதை பார்த்து நம்ம கலர் அடிச்சு விட்ருக்குங்கிறதுக்காக சொல்கிறதெல்லாம் வந்து வேலை கேட்காது. பட் ரியல் டைம் டேட்டாவும் ரொம்ப அவசியம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து சொல்ல வரேன். அது இருந்ததுன்னா இன்னும் நம்மளால் கிளியர் கட்டாக அந்த இடத்தோடைய அந்த பண்பை நம்மளால் அறிய முடியும். இப்போதைக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, விண்ட் டைரக்ஷனில் இந்த மாதிரியான சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் நம்ம விருதுநகர் மாவட்டத்தையும் நம்ம கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வரோம். ஸோ நெக்ஸ்ட் டூ டேஸ்க்குள்ளே மழைக்கான வாய்ப்பு கண்டிப்பாக அங்கே இருக்குது. இன்றைக்கே பதிவானுச்சுன்னா நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். அருப்புக்கோட்டை அது நெருக்கத்துலலாம், அதே போல் சாத்தூர் அருகாமையிலும் மழையானது பதிவாகலாம். சிவகங்கை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட சிவகங்கை காரைக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல் மணப்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். திருச்சி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி தோராங்குறிச்சிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் திடீரென மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. நேற்று புதுக்கோட்டை திருச்சியில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் ஆக்டிவிட்டிஸ் கம்மியாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் இன்றைக்கி ஆக்டிவிட்டிஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நேற்றுமே ஆக்டிவிட்டிஸ் இருந்திருக்குங்க. நேற்றே நம்ம வந்து பார்த்துருந்தோம்னாக்கா மழை அளவுகளை பார்க்கும்போது நமக்கு வந்து தெரியுது. ஸோ சில இடங்களில் திருச்சி மாவட்டத்திலும் மழையானது பதிவாகி இருக்கிறது, புதுக்கோட்டை மாவட்டத்திலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. இன்றுமே அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாக வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே போல் தஞ்சை மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட மழையெல்லாம் பதிவாகலாம், அதற்கான அமைப்பு என்பது இருக்கிறது. பட் நம்ம மெயினாக சொல்கிறது வந்து வடமேற்கு உள் மாவட்டங்கள், பெங்களூர், ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகள், சேலம் மாவட்ட பகுதிகள், நாமக்கல் மாவட்ட பகுதிகள், திருச்சி மாவட்ட வடக்கு பகுதிகள், அதே போல் நம்ம கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்ட பகுதிகள், திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகள், வேலூர் மாவட்ட பகுதிகள், ஜவ்வாது மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள், இந்த பகுதிகளெல்லாம் நம்ம வந்து அதிகமாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஸோ இது வந்து இப்போ இருக்கிற அந்த வெதர் கண்டிஷன்ஸ், அந்த விண்ட் டைரக்ஷனை வச்சு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள். பட் ரியல் டைமில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஸ்டாம் ரெக்கார்ட் ஆகும்போது நம்ம நிகழ்நேர தகவல்களையும் அப்பப்போ வந்து பகிரத்திற்கு முயற்சி பண்ணுவோம். ஏன்னா நிகழ்நேர தகவல்களும் முக்கியம்தான். நேற்று நிகழ்நேர தகவல்களில் தான் நமக்கு காரைக்காலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மழை மையங்களை கிளியராக அனலைஸ் பண்ண முடிஞ்சது. பட் புதுச்சேரி மழை வாய்ப்புகள்ங்கிறது வந்து எக்ஸ்பெக்டட், பட் நூற்றி ரெண்டு மில்லிமீட்டருங்கிறது அன்எக்ஸ்பெக்டட். இதுதான் நான் சொல்ல வர்றது. எல்லாரும் அப்படியே வெதர் மாடலை பார்த்து இங்கே மஞ்சள் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கு, இங்கே சிவப்பு கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கு, அந்த நூற்றி ரெண்டு மில்லிமீட்டர் அந்த ஈஸ்ட் கோஸ்ட் ஏரியாவில் இருக்கக்கூடிய வேறு இடங்களில் எங்கேயுமே பதிவாகலை பார்த்தீங்களா? ஸோ இதை நீங்கள் வந்து யோசிச்சுக்கோங்க. பட் மஞ்சள் பெயிண்ட் அடிக்குது, சிவப்பு பெயிண்ட் அடிக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது east coast area and அந்த பைபாஸ் ஏரியா எல்லாத்துலேயும் அடிச்சிருக்கோம். கிளியனூரில் அடிச்சிருக்கோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திண்டிவனத்தில் அடிச்சிருக்கோம், அது ஃபுல்லாக தான் அடிச்சிருக்கோம். பட் மழை நூற்றி ரெண்டு மில்லிமீட்டர் ரெக்கார்ட் ஆனது என்னமோ புதுச்சேரியில் தான். ஸோ இதுதான் இந்த டிஃப்ரென்ஸ் டிஃப்ரென்ஷியேஷன் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். அதற்கு நம்ம அந்தந்த பகுதிகளின் நிலவரத்தை அங்கே என்ன ஹியூமிடிட்டி லெவலுங்கிறத அட் அ டைம் இப்போ இந்த ப்ரெடிக்ஷன் பண்ணும் போது கூட வெதர் மாடல்ஸ் காட்டுது. பட் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நிலவரம் நமக்கு தெரிஞ்சதுன்னா அதை வந்து கன்க்ளூ அதாவது கன்சிடர் பண்ணுறதா இல்லை எக்ஸ்க்ளூட் பண்ணுறதாங்கிறத நம்ம வந்து ஒரு டிசிஷனுக்குள்ளே கொண்டுட்டு வர முடியும். இது வந்து ஒரு வே ஆஃப் டிசிஷன் மேக்கிங் தான். என்னதான் அதை நம்ம வந்து ப்ரெடிக்ஷன்னு சொன்னாலும் prediction is nothing but a decision making. ஒரு மாடலை பார்த்து அப்படியே நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறது ரீப்ரொடக்ஷன் கிடையாது. அதுதான் கொஞ்சம் மூளையும் பயன்படுத்தணும், மூளைக்கு வேலை கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான். ஸோ மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. ஸோ பாண்டிச்சேரியில் நூற்றி ரெண்டு மில்லிமீட்டர், முகையூர் விழுப்புரம் மாவட்டம் நூறு மில்லிமீட்டர், தண்டராம்பட்டு திருவண்ணாமலை மாவட்டம் தொண்ணூற்றி ஓரு மில்லிமீட்டர், பூதலூர் தஞ்சாவூர் மாவட்டம் எண்பத்தி ஓரு மில்லிமீட்டர், ஆலங்காயம் திருப்பத்தூர் மாவட்டம் எழுபத்தி எட்டு மில்லிமீட்டர், பணப்பாக்கம் ராணிப்பேட்டை மாவட்டம் அறுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், செட்டிக்குளம் பெரம்பலூர் மாவட்டம் அறுபத்தி மூன்று மில்லிமீட்டர், ஆரணி திருவண்ணாமலை மாவட்டம் அறுபத்தி மூன்று மில்லிமீட்டர், தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் மாவட்டம் அறுபத்தி ஓரு மில்லிமீட்டர், தம்மம்பட்டி சேலம் மாவட்டம் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், பண்ருட்டி கடலூர் மாவட்டம் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர், செம்பனார் கோயில் மயிலாடுதுறை மாவட்டம் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், கல்லன்றி மதுரை மாவட்டம் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், திருவாலங்காடு திருவள்ளூர் மாவட்டம் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், கோடநாடு நீலகிரி மாவட்டம் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், ஆற்காடு ராணிப்பேட்டை மாவட்டம் ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர், வேதாரண்யம் நாகப்பட்டினம் மாவட்டம் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், வாணியம்பாடி திருப்பத்தூர் மாவட்டம் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், செங்கம் திருவண்ணாமலை மாவட்டம் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், பெலந்துறை கடலூர் மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், மேட்டுப்பட்டி மதுரை மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், மணிமுத்தாறு அணை கள்ளக்குறிச்சி மாவட்டம் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், பெரியப்பட்டி மதுரை மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், சாத்தூர் விருதுநகர் மாவட்டம் மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், சூலூர் கோயம்புத்தூர் மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லி நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், ஜம்புக்குட்டப்பட்டி கிருஷ்ணகிரி மாவட்டம் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், கேதர் விழுப்புரம் மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், மூங்கில் துறைப்பட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், நாகப்பட்டினம் நகரப்பகுதி நாகப்பட்டினம் மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், திருப்பாலப்பந்தல் கள்ளக்குறிச்சி மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர். சுபாஷ் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிருப்பார் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். நாகப்பட்டினத்தில் நாற்பத்தி மூணு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் அங்கெல்லாம் போயிட்டு வந்தேன். இப்போ தான் வேளாங்கண்ணி வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து ரிட்டர்ன் வந்தேன். ரிட்டர்ன் வந்து தான் அந்த காணொலியை இப்போ நான் வந்து பகிர தொடங்கி இருக்கிறேன். ஸோ அந்த பகுதிகளெல்லாம் அந்த வயல்வெளிகளில் அந்த சாலைக்கு பக்கத்தில் நீரே தேங்கி நின்றது. அது மட்டும் இல்லாமல் அந்த ரோடு இருக்கு இல்லையா, அப்போ தான் ரோடு ஒர்க் போயிட்டுருக்கு. அங்கெல்லாம் நல்ல அந்த மணல்லாம் ஈரமாக இருந்ததெல்லாம் வந்து பார்க்க முடிந்தது. ஸோ பரூர் கிருஷ்ணகிரி மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், தளி கிருஷ்ணகிரி மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், பவானிசாகர் ஈரோடு மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், உத்திரமேரூர் காஞ்சிபுரம் மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், சத்தியமங்கலம் ஈரோடு மாவட்டம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், விழுப்புரம் விழுப்புரம் மாவட்டம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர். ஸோ லிஸ்ட்டு ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குது. ஊத்தாங்கரையில் கூட முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. மேமாத்தூரில் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், மடம்பூண்டியில் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், அரசூர் விழுப்புரம் மாவட்டம் முப்பத்தேழு மில்லிமீட்டர், ஒகேனக்கல்ல முப்பத்தேழு மில்லிமீட்டர். ஸோ ரொம்ப ரொம்ப அதிகமான இடங்களில் தாங்க மழை வந்து பதிவாகி இருக்குது. உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்ம நண்பர் பாகூரின் மழை அளவுகளை நமக்கு தெரியப்படுத்துவார். இன்றைக்கி ஒன்றும் வந்தால் மாதிரி தெரியல, வந்துருக்கும்னு நினைக்கிறேன். நான் இன்னும் பார்க்காம கூட இருந்திருக்கலாம். சரி, அது வந்துட்டுனாக்கா என்ன, நம்மளுடைய அந்த இதில் வந்து பகிர்றேன். பாகூர் பகுதியின் மழை அளவுகளை முகநூல் பக்கத்தில் அங்கே மழை பதிவாகலைன்னு நினைக்கிறேன் அந்த அளவுக்கு. ஸோ அதனால தான் அவர் வந்து பகிராமல் இருந்திருப்பார். இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்குறேன். இப்போ இவ்வளோ தான் காணொலி ஆக்சுவலாக. இதுக்கு மேலே வந்து கேள்விகளுக்கான விளக்கங்கள் தான். இந்த கேள்விகளுக்கான விளக்கங்கள் உங்களுக்கு தேவையில்லை என்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இதோட ஸ்கிப் பண்ணிக்கலாம். மழை அளவுகள் வரையில் நீங்கள் பார்க்கணுன்னா கூட பார்க்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் வந்து மழை வாய்ப்புகளை சொல்லிவிட்டு நிகழ்நேர தகவல்கள் ஆரம்பித்து மழை வாய்ப்புகளை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு வருவோம். ஐ மீன் மழை அளவுகளை பகிர்வோம். இப்போ வந்து கேள்விகளுக்கான விளக்கங்கள். Bro Ennore midnight light shower அப்படின்னு சொல்லி அகிலாஜரி சொல்லியிருக்காங்க. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஒரு ரேர் சான்சஸ், ரேர் பாசிபிலிட்டின்னு சொல்லலாம். பட் ஹிட் ஆனிச்சுனாக்கா லக்கு தான். மழை பெஞ்சதுன்னா நீங்கள் வந்து மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றுக் கொள்ளுங்கள். சென்னைக்கு இன்னைக்கு பாசிபிலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பட் ஆனால் ஹிட் ஆகாது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. மேபி நைட் நேரத்தில் கன்வெக்ஷன் இருந்ததுனாக்கா நம்ம வந்து சந்தோஷமாக அதை எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் சந்தோஷ், நாகை கோவில் பத்து நோ ரைன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சந்தோஷ் சுபாஷ் பதினேழு மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. நைட்டு தானே பிரிச்சிருக்கோம், அதனால தான் அவர் அப்படி சொல்லியிருக்காரு. ஸோ ஆல்மோஸ்ட் நான் வந்து மிட் நைட்டில் பதிவு பண்ணும்போது காரைக்கால் அருகில் மழை மேகங்கள் இருந்தது. அப்போ தான் காரைக்காலுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டு இருந்தது, காரைக்கால் டிஸ்ட்ரிக்டுக்குள்ளே. அதுக்கப்புறம் நல்ல மழைங்க காரைக்காலில். இருபத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழைன்னு சொன்னாலும் நகர பகுதிகளில் ரொம்ப நேரம் அந்த மழை வந்து இருந்தது. கொஞ்சம் இன்டென்ஸாக ஒரு சில நிமிடங்கள் பெஞ்சுது, அதுக்கப்புறம் கண்டினியூ ஆனிச்சு ரொம்ப நேரம். விநாயகர் மூர்த்தி, என் அன்பு நண்பர் இமானுவேல் அவர்களுக்கு இனிய மாலை வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சுற்று வட்டாரம் இன்று வரை வெப்பச்சலனம் மழை ஒரு சென்டிமீட்டர் கூட பதிவாகவில்லை. இனி வரும் நாட்களிலாவது மழைக்கான வாய்ப்பு இருக்கிறதா நண்பதே நண்பரே? நன்றி வணக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, கேட்டிருக்கிறாங்க ஒரு கேள்வியை. நம்பிக்கை தான், அதுதானே எல்லாம் அப்படிங்கிற ஒரு வாசனத்தை தான் வாசகத்தை தான் என்னால் சொல்ல முடியுது. வேறு வழி இல்லை, நம்ம நம்பி தான் ஆகணும். ஐ மீன் இந்த கண்டிஷன்ஸ் ரொம்ப ஃபேவரபிள்னு சொல்ல முடியாது விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளுக்கு. பட் நம்ம அடுத்து வரக்கூடிய நாட்களிலாவது மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி காத்திருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்கிற அந்த விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகள், குறிப்பாக அந்த ராஜபாளையத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் மேற்கு திசை காற்று தீவிரமடைந்திருக்கக்கூடிய நேரத்தில் கூட பெனிஃபிட்லாம் வந்து அடையும். ஸோ அதனால் நம்ம வந்து பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு ஒரு சுற்று தென்மேற்கு பருவமழை நிச்சயமாக இருக்கிறது என்பது நமக்கு தெரிய வருகிறது. ஒரு சுழற்சி வந்து கண்டிப்பாக உருவாயிடும் ஆந்திராவை ஒட்டிய கடலோர பகுதிகளில், கடல் பகுதிகளில். அதன் பிறகு அது நிலப்பகுதிகளுக்குள்ள நாட்டிற்குள்ளாக நகர்ந்து செல்லும். ஒன்று ஒடிசாவில் நகர்ந்து செல்லணும், இல்லை வடக்கு ஆந்திரா வழியாக உள்ளே ஊடுருவி அதன் பிறகு நகர்ந்து செல்லணும். எனிதிங், அதில் எது நடந்தாலும் சரி, நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை கிடைக்கும். கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் மழையானது அதிகரிக்கும். ஸோ அந்த நேரத்தில் மழை பதிவாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு ஒருவேளை வெப்பச்சலன மழை பதிவானுச்சுன்னா அது நீங்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்ளுங்க. கஜேந்திரன்ஸ், விழுப்புரம் மாவட்டம் சூரப்பட்டு கிராமத்தில் மழை பெய்யுமா? இன்னைக்கு இன்னைக்கு நேற்று கொஞ்சம் நல்லா பெஞ்சிருக்கு போல ப்ரோ. நேற்று நான் பார்த்தேன் விழுப்புரம் மாவட்டத்தில் நிறைய இடங்களில் மழை பதிவானுச்சு. உங்கள் பகுதியில் மழை பதிவானுச்சா இல்லையா? அது நீங்கள் வந்து மறக்காமல் கருத்துரை பகுதியில் சொல்லுங்கள். பார்க்கலாம். இன்னைக்கு வந்து கண்டிஷன்ஸ் ஜவ்வாது ஹில்ஸில் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறது தான் இங்கே மேட்டர். பார்ப்போம் ஒரு ஈவினிங் டைமில் ஜவ்வாது ஹில்ஸில் எந்த மாதிரி ஃபார்மேஷன் இருக்குது, அதோட மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் உடனே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் நிகழ்நேர தகவல்களில். நாகரசு நாகரசு நாகராசு நாகராசு திருப்பூர் மாவட்டம் அவினாசிக்கு வடக்கு பகுதியில் சூறைக்காற்று வாய்ப்பு உள்ளதுங்களானா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இப்போ பெருசாக இல்லை ப்ரோ, இப்போ நம்ம அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய விஷயமா அதை எடுத்துக்க தேவை கிடையாது. கன்வெக்டிவ் ரெயின் ரெக்கார்ட் ஆகும்போது ஐ மீன் இன்னும் காற்று முறிவு ஏற்படும் பொழுது மேபி அந்த மாதிரி வரலாம் சில நேரங்களில். பட் அதற்கான வாய்ப்பு இருக்கும்போது நான் வந்து பகிர்றேன். ஸோ அவ்வளோதான் நம்மளால் வந்து சொல்ல முடியும். ஏன்னா கன்வெக்ட் அந்த கன்வெக்டிவ் ரெயின் க்ளவுட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, திடீர்னு ஒரு இடத்துல வந்து ஃபார்ம் ஆகும். அதுவும் அந்த ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகள்லாம் கொஞ்சம் பெக்குலியரியான பகுதிகள். பட் இவர் சொல்லியிருக்கிறது வந்து அவினாசிக்கு வடக்கு பகுதி. மேபி கண்டிஷன்ஸ் டிபெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பட் வெப்பச்சலன மழைக்கு வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா இருக்குது. இந்த கண்டிஷன்ஸ் ஆனால் விரைவிலே வந்து மாறிடும், ரொம்ப நாள்லாம் கிடையாது, ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த கண்டிஷன்ஸ் என்பது இருக்கிறது. அதன் பிறகு வந்து கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிடும். டிஎன் ஃபோர் டுவெண்ட்டி ஆல்ரவுண்டர், செப்டம்பரில் சேலமில் வெப்பச்சலன ரெயின் எப்படி இருக்கும்? ஏன் ப்ரோ இப்போ உங்களுக்கு ஆகஸ்ட்டில் என்ன குறைச்சல்னு நான் கேட்குறேன். இல்லை, நான் சும்மா விளையாட்டு கேட்குறேன். ஸோ ஆகஸ்ட்டில் மழை வந்து அப்பப்போ பேஞ்சிட்டு தான் இருக்குது சேலம் மாவட்டத்தில். பட் சேலம் நகரம்னு பார்க்கும்போது செப்டம்பரில் ஓரளவுக்கு நல்லாவே பதிவாகவும் வாய்ப்புகள் இருக்கும். இதை எதை அடிப்படையாக வச்சு சொல்கிறேன்னா, அந்த செப்டம்பர் தான் கொஞ்சம் நல்ல மந்த்து மேற்கு உள் மாவட்டங்களுக்கு. குறிப்பாக பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கே அது நல்ல மந்த்து. நீங்கள் பார்ப்பீங்க பாருங்கள், செப்டம்பர் இல்லை அக்டோபர். அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை வீரியம் குறையணும். அது வீரியம் குறையும் போது அந்த பகுதிகளில் மழை வந்து பதிவாகும் அப்படிங்கிறது தான் மேட்ரு. அதாவது தென்மேற்கு பருவக்காற்றின் வீரியம் வந்து குறையும் பொழுது. அப்போ அரபிக்கடலில் செப்டம்பர் மந்தில் சுழற்சிகள்லாம் வந்து உருவானுச்சுன்னா அதெல்லாம் வந்து நகர்ந்து போகும்போதெல்லாம் கொஞ்சம் மழையெல்லாம் அது வந்து கொடுக்கும். அந்த புல் எஃபெக்ட் ரெயின்லாம் வந்து கிடைக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் வந்து காத்துருங்க.
அதுக்கப்புறம் இவர் கேட்டிருக்கிறது வந்து Salem east Gangavalli Attur surroundings good rain five eight twenty twenty five எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஓ, நேற்று பதிவாகி இருக்கிறது போல், அதுதான் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, இன்றைக்குமே சேலம் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. திருச்சி மாவட்ட வடக்கு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. எப்படி பதிவாகுதுங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஷீஷ் ஷீஷா சேஷாத்ரி சாமி அப்படிங்கிற நண்பர் வந்து லைட் ரெயின் துறையூர் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வழங்கி கொண்டிருங்க. செண்பக பாண்டியன் சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி நன்றி உங்களுக்கும். Amazing facts Tamil, Vellore Ranipet heavy rain big ரெயின்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு அமேசிங் ஃபேக்ட்ஸ் தமிழ். ராஜா ராமா, இதுவரை எங்கள் பகுதியில் மழையே பெய்யவில்லை. திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதி நத்தம் வரை மழை உண்டா? இருக்கு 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 இருக்கு, நீங்கள் காத்துருங்க. அதான் நான் தான் சொல்லிட்டேனே, இனி வரக்கூடிய நாட்கள் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி நம்ம துவரங்குறிச்சியை கூட லிஸ்ட்டில் கொண்டு வந்திருக்கோம். அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கும் இன்னும் ஒரு டூ டு த்ரீ டேஸில் ரெயின் ரெக்கார்ட் ஆகுவதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். செண்பக பாண்டியன் சார், திருச்சி மாவட்டம் துறையூர் பகுதியில் மழை உண்டா? சில பேர் பதிவாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க, சில பேர் பதிவாகலான்னு சொல்கிறீங்க. உங்கள் பகுதி மேபி அதுக்கு தெற்கில் இருக்கலாம், வடக்கில் இருக்கலாம். பட் இப்போ கூட கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக நான் கூட மழை மையங்களை சொல்லியிருந்தேனே, ஏதோ ஒரு பகுதியில் ஆத்தூருக்கு பக்கத்தில் இந்த பெரம்பலூர் மாவட்டத்திற்கும் இடையில. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, ஸ்டாம் அப்பப்போ ஃபார்ம் ஆகுது. சம்டைம்ஸ் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது திருச்சி மாவட்ட வடக்கு பகுதிகளுக்கும். செல்வராஜ், சேலம் மாவட்டம் கடம்பூர் நல்ல மழை, எங்கள் ஒளிவட்டம் சூப்பர். நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து நீங்கள் இணைந்திருங்க. அகிலாஜரி bro, Ennore no rain no clouds அப்படின்னு நேற்று சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவரே மறுபடியும் இரவு நேரத்தில் மழை பதிவான பிறகு நமக்கு தெரியவும் படுத்தியிருக்கிறாரு. நன்றி அகிலாஜரி. சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா thanks. நன்றி நன்றி நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வழங்கி கொண்டிருங்க. மட்டக்களப்பிலும் இடையே இடையே மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் நமக்கு இது வடகிழக்கு பருவமழை கிடையாது இல்லையா? ஸோ ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கார்த்திகேயன், சென்னை சிட்டி வேஸ்ட் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்கிறாரு. நீங்கள் வந்து சென்னை வந்து ஒரு அபூர்வ பூமிங்க. தாம்பரத்தில் நல்லா தான் மழை வந்து பேஞ்சிருக்குது. முந்தா நாள் கூட பேஞ்சுது. அந்த மழை அளவுகளை கூட நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம லிஸ்ட் எடுத்து பார்த்தா நமக்கு தெரிஞ்சிருக்கு, சென்னை சிட்டி வேஸ்ட்டுன்னு இவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சென்னையில் சில இடங்களில் மழை பதிவாகி இருக்கிற மாதிரி தான் நமக்கு டேட்டாஸ் எல்லாம் கிடைக்குது. இப்போ பூந்தமல்லியில் பதினாறு மில்லிமீட்டர் அளவு மழை வந்து பதிவாகி இருக்குது. சரி, பூன்ற பூந்தமல்லியை கூட விட்டுருங்க, அது வந்து ஏதோ கொஞ்சம் சப்பர்புன்னு எடுத்துக்கலாமே. அது கூட நம்மளால் கம்ப்ளீட்டாக ஒரு சப்பர்புன்னு சொல்ல முடியாது. பட் அப்படியே வச்சுக்கிட்டாலும் சென்னை சிட்டிக்குள்ளே அங்கங்கே இப்போ நெற்குன்றத்தில் ஏழு மில்லிமீட்டர் அளவு மழை வந்து பதிவாகி இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. டிஜிபி ஆஃபீஸ் மயிலாப்பூரில் ஏழு மில்லிமீட்டர். சென்னையில் அங்கங்கே மழை வந்து பேஞ்சிக்கிட்டு தானேங்க இருக்குது. அது எப்படிங்க பாலைவனமாகும்? பாலைவனம்னாக்கா சொட்டு தண்ணி கூட இல்லாமல் தூறல் கூட போடாமல் இருக்கணும் இல்லைங்க. அப்போ தானேங்க அது வந்து ஒரு பாலைவனம் மாதிரியான ஒரு பூமியாக இருக்க முடியும். கார்த்திகேயன், உங்களுக்கு தெரியாது இல்லை, கண்டிஷன் ஃபேவரபுளாக இருக்கும்போது மழை பெய்யும். இது நமக்கான பருவமழை கிடையாதுங்கிறதையும் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும் இல்லையா? வடகிழக்கு பருவமழை தான் சென்னை மாதிரியான பகுதிகளுக்கு, வடகடலோர மாவட்டங்களுக்கான பருவமழை. இப்போ கிடைக்கிறது மறைமுகமான மழை. பட் ஆகஸ்ட் மாதம் பெய்யக்கூடிய மழை என்பது நல்லா பெய்யும். இதுவரையில நல்லா பெய்யல, ஆனால் சில இடங்களில் நல்லா பெஞ்சிருக்கு. ஏன்னா சென்னைனா நம்ம ஒரு ஏரியாவை கன்சால்டேட் பண்ணி சொல்ல முடியாதுங்க, அது ரொம்ப பெரிய ஊர். ஸோ அதனால் இந்த சிக்கல் வந்து வருது. ஸோ தாம்பரத்தில் சம்டைம்ஸ் நல்ல மழை பெய்யுது, பூந்தமல்லியில் நல்ல மழை வந்து பெஞ்சிருக்கு, ஸ்ரீபெரும்புத்தூரில் கூட மழை வந்து பெய்யலாம் இனி வரக்கூடிய நாட்களில். ஸோ it depends. Chennai சிட்டிலையும் சில நேரங்களில் நல்ல மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம காத்திருக்கலாம். சிவபிரகதி சிவபிரகதி, இதுவரை கரூர் மாவட்டத்தில் மழை இல்லை, மழை பெய்யவில்லை அண்ணா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்காரு. சேலம் மாவட்டம் கங்கவலி வட்டம் கடம்பூர் இன்று மழை அப்படின்னு சொல்லி செல்வராஜ் அதற்கு பதில் சொல்லியிருக்காரு. பெங்காலி வட்டத்தில் கடம்பூர் நல்ல மழை, ஒரு ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வந்திருக்கிறாரு. பட் சேலம் மாவட்டத்தில் ஒரு பகுதியில் நல்ல மழைன்னு சொல்லியிருக்காரு. ஸோ கரூர் மாவட்டத்தில் மழை வந்து ஆமாம் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு பெய்யல. அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, இது நமக்கான ஒரு சாதகமான அமைப்பு வந்து கிடையாது கரூர் மாதிரியான மாவட்டத்திற்கு. இடையில இப்போ ஒட்டஞ்சத்திரம் அருகில் ஸ்டாம் ஃபார்மேஷன் இருக்குது. ஸோ சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பட் கரூருக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு மந்த்துங்கிறது செப்டம்பர் அல்லது அக்டோபர் அதாக தான் இருக்கும். இந்த ஆண்டும் அப்படித்தான் இருக்கும். நீங்கள் வேணாலும் பாருங்கள். விஜயகுமார் அப்படிங்கிற நண்பர் வந்து நோ ரைன், வெப்பம் இல்லை, ரைன் இல்லை நாமக்கல் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. அப்படி ஒன்றும் தெரியலையே, மலையளவுகளை பார்த்தா வேறு மாதிரில இருக்குது. நீங்கள்லாம் ஒன்று சொல்கிறீங்க, பட் ரெயின்ஃபால் டேட்டாவை பார்த்தா அது வேறு மாதிரி தான் நமக்கு வந்து காட்டுது. இப்போ நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்னு மட்டும் நம்ம போட்டு பார்த்தாலே நமக்கு வந்து தெரிஞ்சிரும் பாருங்க. நாமக்கல்ல ஆவரேஜாகவே ஏழு மில்லிமீட்டர் அளவு மழைன்னு போட்டிருக்கு. அப்போ எத்தனை ரெயின் கேஜில் அங்கே ரெக்கார்டாகி இருக்கணும் மழை? அது எப்படி ரெக்கார்டே ஆகலைன்னு சில பேர் வந்து சொல்கிறீங்க. இப்போ நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்டுன்னு நம்ம எடுத்துட்டோம்னு வச்சிங்களேன், இதில் மேப்பு கொஞ்சம் சரியாக வரமாட்டேங்குது. இல்லைன்னா டக்கு டக்குன்னு தொட்டு டக்கு டக்குன்னு பதில் சொல்லுவோம். சேந்தமங்கலத்தில் இருபது மில்லிமீட்டர் அளவு மழை வந்து பெஞ்சிருக்குதுங்க. அது நாமக்கல் மாவட்டம் தாங்க. ராசிபுரத்தில் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழை வந்து பதிவாக இருக்குங்க. மங்களபுரத்தில் பதினேழு மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாகி இருக்குதுங்க. ஸோ அதனால் அங்கங்கே மழை வந்து பதிவாகிட்டு தான் இருக்குது.
பட் பார்க்கலாம், நாமக்கல்லிலும் மழையானது பதிவாகும். King of Tamil heavy heat in east Namakkal at three பிஎம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெப்பம் அதிகமாக இருக்கிறது தான் வெப்பச்சலன மழைக்கான சாத்தியக்கூறுகளையும் உருவாக்கி கொடுக்கும். சில நேரங்களில் அது மிஸ் ஆகும், பட் சில நேரங்களில் அது ஹிட் ஆகும். இனி வரக்கூடிய நாட்களில் ஹிட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பிக்கையோட காத்திருக்கலாம். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.